சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் நமக்கு சிவபயமே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் நமக்கு சிவபயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் நமக்கு சிவபயமே.
கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த பேரருளே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கதவை திறந்தழைத்த பேரருளே. வெண்ணிநல்லூர் உறையும் அருள்கடலே,
நல்லூர் உலயம் அருகடலே,
வெண்ணிநல்லூர் உறையும் அருள்கடலே, என்னை என்றும் வாழ வைக்கும் சிவமயமே இறைவா.
சித்தமெல்லாம் நமக்கு சிவபயமே முருகா, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. அசுர குலக்கெல்லாம் குருவாக சுக்ராச்சாரி என்ற பெயரோடு அனுதினமும் ஈசனை கோரி கடுந்தவம் செய்து கொண்டு வருகின்றேன். எதற்காக? அசுரகுலம் அயத்துக் கொண்டே இருக்க வேண்டும், அசுரகுலம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அசுரகுலம் என்பது அழியவே கூடாது என்று ஆண்டவனை பூஜை செய்து வருகின்றேன். அப்படி இருக்க இன்று எம்மை தேடி யாரோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் என்று பார்க்கலாம்.
ஐயனே, அசுர குருவே, ஐயனே, வானவர தங்கள் வானவர தங்கள் மனசினால் உதித்த உடனே போற்றி செய்வேன்.
வீரபத்ரோ, வர வேண்டும், வர வேண்டும். சபாஷ், சபாஷ், சபாஷ்.
நான் மறைந்தேனோ
ஓஹோ, அருமை, அருமை, அருமை.
வானவர் இறங்க நான் மறைந்தேனோ, ஊனமில்லாமல் கேட்பார், ஊனமில்லாமல் கேட்பார், உலகம் சகாயா வானவர்கள் தங்கள்
வீரபத்ரா, குருவை நாடி பணிவோடு எம்மை பணித்ததால் வண்டிடுவாய்.
ஐயரே,
வீரபத்ரா, வாழ்ந்திடுவாய்.
ஐயரே,
வையகம் தண்ணீரிலே, வையகம் தண்ணீரிலே தையகமாக நீ வாழ்ந்திடுவாய். வீரபத்ரா, மூவுலகம் போற்றும் மூலதகாரனாய்,
ஐயரே, உண்மை உண்மை.
மூவுலகம் போற்றும் மூலதகாரனாய் வாழ்ந்திடுவாய். வையகம் தன்னிலே, வையகம் தன்னிலே தையகமாக நீ வாழ்ந்திடுவாய். என்றென்றும் அசுரகுல தலைவனாக நீடூடி வாழ்வாய் என மனதார வாழ்த்தினேன். எம்மை காண வந்த காரணம்
ஐயரே, ஆனந்தம் பேரானந்தம்.
உமக்கு
தங்களை கண்டது தாங்கள் வந்ததினால் பெற்ற பாக்கியம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
இருந்தாலும் தங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா சுவாமி?
எதற்காக?
அழகான எனக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறார்.
ஆஹா, நீண்ட நாளாக பிள்ளை செல்வமே இல்லாமல் இருந்த உனக்கு இப்பொழுது மகள் பிறந்திருக்கின்றாளா?
உண்மை ஐயரே, காலங்கள் பல வருடங்கள் ஓடின.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உண்மை.
அதன் பிறகு நான் வரம் பெற்றேன். வரம் பெற்று வந்த பிறகு எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறார்.
உண்மை.
அவளுக்கு தாங்கள் தான் பெயர் சூட்ட வேண்டும்.
ஆஹா, அருமை. அசுர குலத்திலே எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த குருவை நாடி, குருவுடைய வாதத்தை நாடி அவளுக்கு பெயர் சூட்டுவது, அவள் எதிர்காலத்திலே எப்படியெல்லாம் வாழப் போகிறாள் என்பது ஜாதகத்தை கணிப்பது நம்மளுடைய வழக்கமாயிற்று.
உண்மை ஆகையால்
ஆகையால் இப்பொழுதே உன் குழந்தையை நான் காண வேண்டும்.
விமலா,
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். நலமோடு வாழ வேண்டும். எழுந்திருப்பா. ஆமா, குழந்தை பிறந்திருப்பதை கேள்விப்பட்டேனே, குழந்தையின் முகத்தை நான் காண வேண்டுமே.
அவ்வளவுதானே.
ஆமா.
இதோ பாருங்க சுவாமி, இதோ பாருங்க.
ஆஹா, ஆஹா, ஆஹா. உனக்கு பிறந்திருக்கும் இந்த குழந்தையை பார்க்கும் பொழுது என் மனம் ஆனந்தம் கொண்டு விட்டது.
அப்படியா?
ஏன் தெரியுமா? அதோ இருக்கின்றார்களே தேவர்கள், தேவர்களிடத்திலே, தேவலோகத்திலே, தேவ இந்திரனிடத்திலே அரம்பை, மேனகை, ஊர்வசி என்று 32 லட்சணம் பொருந்தியே பெண்கள் விற்கின்றார்களாம், மார் தட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மை.
ஆனால் அசுர குலத்திலே உன் மனைவி விமலா தேவிக்கு 32 லட்சணம் பொருந்திய ஒரு பெண் குழந்தை பிறந்திருப்பது இப்பொழுதுதான் அசுர குலத்திலே முதல் முதலாக அதிசயம் நடந்திருக்கின்றதப்பா.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் இந்த குழந்தைக்கு நான் என்னவென்று பெயர் சூட்டப் போகின்றேன் தெரியுமா?
எப்படி சுவாமி?
எப்படி அவர்கள் மட்டும்தான் அரம்பா இருக்கின்றார்களா? இந்த அசுரகுலத்திலே பிறந்ததால் இந்த குழந்தைக்கு அசுரகுல ரம்பா, அசுரகுல ரம்பா, அசுரகுல ரம்பா.
வாழ்க வாழ்க.
32 லட்சணம் பொருந்தி இந்த குழந்தைக்கு அசுரகுலத்திலே குழந்தை பிறந்திருப்பதால் அசுரகுலத்திலே ஓ ரம்பா பிறந்து விட்டார்.
அசுரகுல ரம்பா, அருமையான பெயர்.
ஆமா,
சுவாமி, பெற்றெடுத்த மகளுக்கு நல்லதொரு பெயரை சுற்றி மிக்க மகிழ்ச்சி இருந்த போதிலும் குழந்தை அழுது கொண்டு இருக்கின்றது.
உண்மை. சரி சரி, நீ கொண்டு சென்று பசியாற்றி மீண்டும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
பசியாற்ற வேண்டும். ஆகட்டும் சுவாமி.
புறப்படு வீரபத்ரா.
ஐயனே, பெயரை சூட்டி விட்டீர்கள்.
உண்மை.
ஆனால் என்னுடைய மகள் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது?
ஆமாம், அவளுக்கு ஜாதகத்தை கணிக்க வேண்டுமே.
ஜாதகம் வருங்காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எப்படி இருக்கும் கூறுங்கள்.
ஆமா, எதிர்காலம். உண்மை. ஆகட்டும், இப்பொழுதே ஞானத்தால் அறிந்து சிவனை கோரி கருந்தவம் செய்து உன் குழந்தைக்கு நான் ஜாதகத்தை கணிக்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம். என்ன இது? இப்பொழுதுதான் நலமோடு வாழ வேண்டும் என்று வாயார வாழ்த்தினேன். ஆனால் இந்த குழந்தை இப்படியா பிறக்க வேண்டும்? இதை நான் பெற்றோரிடத்திலே எப்படி கூறுவது? குருவாக நான் என்ன செய்வது? எப்படியாக இருந்தாலும் கூறித்தான் ஆக வேண்டும். வீரபத்ரா, உன் மனதை நீ திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஐயனே, ஏன் ஏன் ஏன்?
உண்மை. இப்பொழுது வேல் சூட்டினேனே, அசுர குலத்திலே இப்பேற்பட்ட அழகான குழந்தை பிறந்திருக்கிறது என்று.
உண்மை உண்மை.
அந்த குழந்தை இப்பொழுது எப்படி பிறந்திருக்கின்றது தெரியுமா?
எப்படி?
ஆகாத நேரத்திலே பிறந்திருக்கின்றார் அப்பா.
என் மகள்
அது மட்டுமல்ல, அந்த குழந்தை மாலை அணிந்து பிறந்திருக்கின்றார். ஆகாத நேரத்திலே பிறந்ததால் அசுரகுலமே அழிந்துவிடும். அவள் மாலை போட்டு பிறந்ததால் இந்த மாளிகையே இடிந்துவிடும்.
ஐயனே,
உண்மை, இது நடக்கும், நடந்தே தீரும்.
ஐயனே, இது என்ன கொடுமை? என் மகள் ஆண்டாண்டு காலம் வாழ்ந்து மாண்டேன் ஒரு மகளை பெற்று பிறந்த நேரம் சரியில்லையா? என் மகள் பிறந்த நேரம் நாடே அழிந்து விடுவா, நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்களா? இது என்ன கொடுமை சுவாமி? வேற வழி கிடையாதா?
வழி இருக்கின்றது. நீ அசுரனாகவே இருக்க வேண்டும். நீ அசுரனுக்கு தலைவனாகவே இருக்க வேண்டும். உன் அசுரகுலம் அழியாமல் இருக்க வேண்டும். இந்த மாளிகை, இந்த கோட்டை அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த குழந்தை நம் இல்லத்திலே இருக்கவே கூடாது. உண்மை ஆகாத பிறந்த இந்த குழந்தை போனால் போகட்டும் இந்த அசுரகுலத்தை விட்டு. ஆகையால் நீ இருந்தால் போதும், அசுரகுலம் இருந்தால் போதும், இன்னும் எத்தனையோ மகளை பெற்றுக் கொள்ளலாம். ஆகையால் இந்த குருவாகிய நான் கூறுகின்றேன், இப்பொழுதே அந்த குழந்தையை எடுத்துச் சென்று அதோ தெரிகின்றது அரவங்காட்டிலே கொன்றுவிடு குழந்தையை. அவள் உயிரோடு வளர வளர இந்த அசுரகுலமே அழிக்கும். அவள் பெண்ணாக பிறந்து இருப்பதோ ஆண் குலமே அழிந்து பெண்கள் எல்லாம் விதவையாக காட்சிப்பார்கள். ஆகையால் அந்த சிசுவை கொன்றுவிட்டால் நான் சொல்வதே பரிகாரம். நீ எப்பொழுதுமே இதே மன்னனாக இருக்கலாம். உன் நாட்டு மக்கள் அசுர குலத்துக்கு நீ தலைவனாக இருக்கலாம். இல்லை என்றால் இந்த அசுரகுலம் அழிவது நிச்சயம், நிச்சயம். அரண்டா.